கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வசனம் அப்போஸ்தலர் 10:38. நசரேயனாகிய இயேசுவை தேவன் பரிசுத்தாவினாலும் வல்லமையினாலும் அபிஷேகம் பண்ணினார். தேவன் அவருடனே கூட இருந்தபடினாலே அவர் நன்மை செய்கிறவராயும் பிசாசின் வல்லமையில் அகப்பட்ட யாவரையும் குணமாக்குகிறவராயும் சுற்றி திரிந்தார். அல்லேலூயா. இந்த வசனத்துடைய மையப்பகுதி, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்த நோக்கம் அவர் நன்மை செய்கிறவராயும் பிசாசின் வல்லமையில் அகப்பட்ட யாவரையும் குணமாக்குகிறவராய் சுற்றி திரிந்தார். இந்த பூமியில் ஊழியத்தை செய்யும்போது அவர் கிராம கிராமமாய் பட்டந்தோறும் நடந்தே சென்று ஊழியத்தை செய்தார். குருடர்களுக்கு பார்வை கொடுத்தார். சப்பானிகளை நடக்க செய்தார். குஷ்டரோகிகளை சொஸ்தமாக்கினார். மரித்தவர்களை உயிரோடு எழுப்பினார். கானாவூர் கல்யாணத்தில் தண்ணீரை திராட்சரசமாய் மாற்றி கொடுத்தார். அநேக அற்புதங்களையும் அநேக அதிசயங்களையும் செய்து மக்களுக்கு நன்மை செய்தார். ஒரு முறை திரளான ஜனங்களை பார்த்து சொல்கிறார், இவங்க எல்லாரும் மேய்ப்பன் இல்லாத ஆடுகளை போல தோய்ந்து போயிருக்கிறாங்கன்னு சொல்லி அவர்கள் மேலே மனதிருகினார் நம்முடைய தேவன். வனாந்தரத்தில் 3 நாள் அவரை விட்டு போகாமல் உடனே இருக்கிறாங்க. அவர்களுக்கு ஏதாவது கொடுக்க சொல்லி சீஷர்கிட்ட சொல்லும்போது அவர்கள் ஒன்றுமில்லைன்றாங்க. ஆனாலும் கூட ஒரு சின்ன பையன்கிட்ட 5 அப்பம் 2 மீன் இருந்தது, அதை ஆசீர்வதித்து கொடுத்தார். வயிறார சாப்பிட்டாங்க. மீதியான கூடையில் 12 கூடையில் எடுத்தாங்க, மீதியான துணிக்கல. இப்போ நன்மை செய்தார். லேகியோனாக பிசாசு பெற்றிருந்தவனை பார்த்து அசுத்தாவினை விட்டு புறப்பட்டு போன்னு சொன்னார். உடனே அவனை விட்டு புறப்பட்டு போனது. புத்தி தெளிந்து வஸ்திரம் தரித்து ஆண்டவருடைய பாதப்படியில் உட்கார்ந்து இருக்கிறான். ஆகவே அவர் வந்த நோக்கம் நன்மை செய்ய, பிசாசின் வேலைப்பாடுகளை அழிக்க வந்தார். ஆகவே அவரை நாம் சார்ந்திருப்போம். தொடர்ந்து நம்மை பலப்படுத்துவாராக. செபிப்போம். நேசிக்க நல்ல தகப்பனே, இந்த நாள் கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி ஆண்டவரே. அந்த வார்த்தைகளை நாங்கள் வாசிக்கிறது மாத்திரமில்லை, கேட்கிறது மாத்திரமில்லை, அதை விசுவாசித்து அதன்படி நடக்க உதவி செய்யும். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்னென்றைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.